நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து பச்சை மிளகாய் போட்டோம். தள்ளி நின்று போடுங்க, இல்லை தெரிக்கும் மேலெல்லாம் சொன்னாப்புல தெரிச்சிருச்சு பாரு. சரி, நான் கரண்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
இன்னும் வெயிட்டிங்.
இன்னும் கரண்டி இருந்துச்சு. வேணாம், அது வேண்டாம், அது வச்சுன்னு உருகி போயிடும். படி தள்ளிக்கு தெரிக்கும். ஏ கிண்டலுக்கே பயமா இருக்கு.
எம்பிட்டு பயம்.
இதுக்குள்ள வந்து இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தள்ளுத த விடு தள்ளு. இப்போ வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. சும்மா சட்னி வந்து ஐயோ இங்கே பாரு, இந்த வெங்காயத்தை வெட்டவே இல்லை. அங்கே வேறு கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன் தோசை. அதுக்கு கொஞ்சமாகவே நம்ம சட்னி செஞ்சுக்கலாம்.
எப்படி எப்படி
தள்ளிக்க தள்ளிக்க.
தள்ளிக்க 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 தள்ளிக்க. ரைஸ் ஏ மக்கா குக்கிங்.
ம் படிப்பில் ஒன்றுத்தையும் காணோம். ரைஸ் ரைஸ் மொக்கா மொக்கா போட்டு
அந்த டிவில வர்றப்பெல்லாம் மக்கா குக்கிங்.
என்ன பாட்டு? ஹாய் தனி, வாங்க. இன்னைக்கு லைவாக சமையல் போடுறோம். அது நம்ம மதுரை ஃபேமஸ் தண்ணி சட்னி தான் செய்கிறோம். வாங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் இப்போ இதுக்குள்ளே, சரியா?
ஆ ஏ மக்கா குக்கிங். ஏ
இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கிட்டு
அடுத்து என்ன சேர்த்தணும்? பூண்டு.
இரு வரேன்.
பூண்டா?
ஆமாம், பூண்டு சேர்க்கல. பூண்டு பார்த்திங்கன்னா நான் சின்ன பூண்டு, ரச பூண்டு தான் இருந்துச்சு. நான் ரச பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, இப்போ தான் வந்து கேள்விப்படுறேனே மதுரை தண்ணி சட்னின்னு சொல்லிட்டு. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன். டிஃப்ரெ எப்போ பார்த்தாலும் தக்காளி சட்னி, அந்த தேங்காய் சட்னி இதை தான் வந்து சாப்பிட்ருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக சரி இந்த மாதிரி வச்சு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். நல்லா இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்களும் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும். மாறி பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரைச்சிடலாம். கொஞ்சம் நீங்கள் நல்லா சமையல் பண்ணு பண்ணுவீங்கப்பா, எனக்கு தெரியும். ஓகே, ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரொம்ப டைம்.
என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, இருந்தால் வந்து தாளிப்புக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து வதங்கட்டும். பாப்பா மிக்சி ஜார் எடுத்துகிட்டு வாடா பாப்பா.
ம்
எடுத்துகிட்டு அந்த பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு வா. மிக்சி ஜார் இங்கே எடுத்துகிட்டு வா.
இதா.
ஆ ஆ எடுத்துட்டு அப்படியே அந்த பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு வாடா. டிவி ஆஃப் பண்ணிடுங்க, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நடந்து கொடுத்துட்டு தூங்கிடணும்னு சொல்லிட்டேன். பாருப்ப,
என்னது?
மதுரை ஃபேமஸ் தண்ணி சட்னி. தண்ணி சட்னி.
மணி கேட்ட மிக்சி சார்
ம் இப்போ வந்து இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃபேன் போட்டு ஆற வச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கிறேன்.
வந்தா
கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சட்னி செஞ்சு பாருங்கள். எப்பவுமே ஒரே சட்னியாக வந்து செஞ்சு சாப்பிடாம அந்த ரெண்டு மூணு பேர் வந்து நம்ம லைவில் வந்து லைவாகவே சமைச்சு சமைங்கக்கான்னு சொல்லி போட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான்
செஞ்சுட்டே இல்லையா?
செஞ்சுட்டே தான் இருக்கேன். ஓகே, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துடலாம்.
எப்படி இருக்கிறது?
இரு, என்னோட ஒய்ஃப் பார்க்குறாங்கப்பா, ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஹாய் அக்கா. ஹாய் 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 அத்தை, நான் அக்கா தான் சொல்லணும்.
ஹாய் அத்தைன்னு சொல்லணும். அத்தை எப்படி இருக்கீங்க அத்தை? சரி, ஏதோ ஒன்று சொல்லு. ஓகே
ஹாய் அக்கா. ஆ சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எங்கே பாப்பா க கறி துணி எங்கடா?
கவிதை.
ம் இது வேணாம், இன்னொன்று இருந்துச்சுல்ல, இந்த நைட்டி மாதிரி இருந்துச்சுல்ல. சரி கொடு இது. சரி, இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி வச்சு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும்.
இதுதானே வச்சு சொல்லுவாங்க.
என்னோட ஒய்ஃப் பார்க்குறேன். ஹாய் ஹாய் சொல்லிட்டேன் உங்கள் ஒய்ஃபுக்கு.
நானும் ஹாய் சொல்லணும். ஓய் ஓய் ஓய்
சரி ஆறட்டும். அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயம், இந்த ஒரு அஞ்சு புல் பூண்டு இருக்குது. இதை நம்ம வந்து குட்டி குட்டியாக நம்ம நறுக்கி வச்சிடலாம்.
அஞ்சு பூண்டு பூண்டு இருக்குது.
அக்கா நீங்கள் கரெக்ட் கேரட் போடுவீங்களா? எதுக்குங்கக்கா? சட்னிக்கா? இல்லை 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 இருங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு நா ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து. ஏன்னா நான் சட்னி கொஞ்சமாக தான் செய்வேன்.
அம்மா பிஸ்கெட் வச்சு அல்வா அல்வா செய்யலாமா?
இரு இரு இரு. பிஸ்கட் வச்சு அல்வா ஏன் நான் செஞ்சு ஏற்கனவே அத்தி வேணவே வேண்டாம். லைஃப்பில் அந்த பிஸ்கட் அல்வா சாப்பிட்டு எனக்கு லைஃப்பில் அல்வாவே சாப்பிட பிடிக்காது.
அம்மா
பிஸ்கட்டை பார்த்தா கூட எனக்கு வாமிட்டு தான் வருது.
அம்மா எனக்கு பிஸ்கெட் பார்த்தா கூட சூப்பராக தான் இருக்கும்.
சின்ன வெங்காயம் வந்து நான் அவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கிடலாம் சட்னிக்கு. எனக்கு கருவேப்பிலை மட்டும்தான் இல்லை, இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
அக்கா நீங்கள் ஈரல் போடுவீங்களா?
இருந்து இருந்துச்சுன்னா
விரால் போடுவீங்களா?
மகாவுக்கு ரைட்டு.
யாய் குட்டீஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
குட்டீஸ் குட்டீஸ்.
அதுங்களாம் நல்லா தான் இருக்குங்க. ஓகே, நம்ம லைவ்ல இருந்து பாருங்கள் இந்த சட்னி வந்து எப்படி செய்கிறேன்ட்டு. இப்போ சின்ன வெங்காயம் தொளிச்சிக்கலாங்க.
அம்மா எனக்கும் கொடு.
அது வரைக்கும் நல்லா வந்து வெங்காயத்தை ஆற விட்டுடலாம்.
அம்மா எனக்கும் கொடுமா. அம்மா எனக்கும் பால் கொடுமா ப்ளீஸ்மா.
ம் எதுக்கு?
ப்ளீஸ் கொடுமா.
சில வீடியோவில் பார்த்தா இந்த சட்னி கொஞ்சமாக ஒரு சொலை மட்டும் புளி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம அடுத்த வாட்டி நம்ம புளி போட்டு சேர்த்துக்கலாம். அது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன், டேஸ்ட்டு சொல்கிறேன்.
அம்மா
நான் எந்த சட்னி புளி சேர்த்ததே கிடையாது.
சேர்த்து.
குடு பாப்பா வெங்காயத்தில்.
அம்மா நான் உரிக்கிறேன், நான் உரிக்கிறேன்.
ம்
நீ இதை உரி. அம்மா இந்தா, நீ இதை உரி. லைக்கிறேன் உரி.
நம்ம சேனல் வந்து சாம்பார் சாதம்லாம் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப நாள் ஒரு ஆசை வந்து சாம்பார் சாதம். நிறைய வாட்டி ட்ரை பண்ணி நான் மொக்க வாங்கிட்டேன் வீட்டில். இன்னும் நான் நேற்று முன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி போட்டிருப்பேன் அந்த வீடியோ, நேற்று போஸ்ட் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட். என்னாலே நம்ப முடியல, நம்மளாம் எப்படி சமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா நான் செஞ்சுருந்தேன். எனக்கே நான் பாராட்டு கொடுத்துக்கிறேன். கொடு பாப்பா அந்த வெங்காயத்தை.
அம்மா
எதுக்கு பாப்பா அதுக்குள்ளே வெங்காயத்தை போட்டு வச்சிருக்கிற நீ?
அம்மா இதுல உரிக்கலாம். எப்பவுமே பழைய பசங்க திங்கள் திங்கள் சாமிலாம் போட்டுட்டு வருவாங்க.
இப்போ வெங்காயத்தை தொளிச்சாச்சுங்க. இப்படி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம் சட்னி தாளிப்புக்கு. வெங்காயம் நல்லா கொஞ்சம் ஆறணும்.
ஆ அதுக்கு பூனை வச்சு தானே பண்ணணும்.
இப்போ நான் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு வந்துடுங்க வெங்காயத்தை. நவுரு ஐயம்மா,
அதுக்கு பூனை வச்சு தானே பண்ணணும். பூனை கொடுக்கட்டும், அப்பதானே பண்ண முடியும்.
ம் நவுரு நவுரு. ஏ கத்தாதீங்க. வீடியோ நல்லா இருக்குப்பா, தனி உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்படிங்களாக்கா? ரொம்ப ரொம்ப thanks. ராம்தானா ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு, ரொம்பவே thanks.
ஒரு விவேக்கு
இப்போ நம்ம வெங்காயத்தை நறுக்கிடலாம், சின்ன சின்ன பொடி பொடியாக தாளிப்புக்கு.
அது கூடயே வந்து நம்ம பூண்டு,
பொடி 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 பொடியா
ரசம் பூண்டு நான் யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆனால் வந்து ரச பூண்டு தான் வந்து ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இப்போ வந்து அந்த பூண்டு தொளிக்கிறதுனால தொளிக்க முடியல, சோம்பேறியாக இருக்கும். சில நேரத்துக்கு அதை தொளிக்கவே முடியாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இந்த மலை பூண்டு தான் வாங்கிக்கிறோம். முதல்ல இது வந்து ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வந்து ஒரு தொளிக்கவே முடியாதா, அதாவது பெரிய பூண்டு பூண்டு வாங்கி வாங்கி பழக்கமாயிடுச்சு. அதே மாதிரி தான் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை வந்து அதிகமாகவே யாருமே பெரும்பாலும் யூஸ் பண்ணுறதே இல்லை. டக்குன்னு அந்த ஆஃபீஸ் வேலை போகிறவங்க, ஸ்கூலுக்கு வந்து செஞ்சு சாப்பாடு கொடுக்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த பெரிய வெங்காயத்தை அரைஞ்சோமா, டக்குன்னு தாளிச்சோமா, பிள்ளைகளுக்கு கொடுத்தோமான்னு இருக்கிறாங்க. கண்டிப்பாக பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கைங்கால்லாம் வலி எடுக்கும். அந்த ஒரு ஏதாச்சும் குழம்பு தாளிப்பு ஏதாச்சும் ஒன்றுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துக்கணும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி.
இந்தா
நான் ஏன் என்ன சொல்கிறேன்னா, நான் பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேனே.
நான் எடுத்துக்கோ.
சரி ஓகே, வெங்காயம் நறுக்கியாச்சு.
அம்மா, நான் உடுத்துருக்கு பாரு.
இப்போ வந்து ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கலாங்க தாளிப்புக்கு.
குட்டு இங்க பாருமா, குட்டு ஏம்மா குட்டுமா.
தள்ளிக்க கம்முனு போ. நீ உனங்க கத்திலாம் உன்னை என்ன எடுக்க சொல்ல, அடுப்படிக்கு நான் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நான் ஒரு தள் நவுந்து போ.
ம்.
எங்க கொடு.
அம்மா, இங்க பாரு. பொரி போட்டு பொரி போட்டு கொடு.
இப்போ வந்து நம்ம வந்து
அம்மா, பொரி போட்டு கொடுமா. நான் பொரி கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன். பார்த்துக்கோ. தரமா தரமா தரமா.
நம்ம த- தாளிக்க போகிறோங்க. இப்போ வந்து ஆறு வெங்காயம் வந்து
தப்பால தப்பால தப்பால.
நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சாறு தோசைக்கு தான் தோசைக்கு தான் செய்கிறேன். அதனால் கம்மியாகவே நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் இருந்தீங்கன்னா வெங்காயம்லாம் கொஞ்சம் ஒரு நாலு வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தான் இதுக்கு சேர்க்கணும் போல இருக்குது. நான் வந்து எல்லா சட் எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் தான் போட்டு சேர்த்துக்கிறாங்க. பொட்டுக்கடலை கொடு பாப்பா.
பொட்டுக்கல்ல நான் அங்க இருக்கு பாருங்க.
இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம்.
ஓரமா.
பொட்டுக்கடலை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், போதும். உப்பு நம்ம ஆல்ரெடி இதில் சேர்த்துருக்கோம், பத்தாட்டி நம்ம பார்த்துக்கலாங்க. ஆ ஓகே ஓகே தனி ஓகே, பாருங்க பாருங்க பாருங்க.
தனியா தனி.
ஏய் அடிச்சு புடும் பார்த்துக்க. கொஞ்சமாக நம்ம உப்பு சே தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம இப்போ வந்து அரைச்சிடலாங்க.
தக்காளி தக்காளி தக்காளி.
ஏய் இறங்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நானே பார்க்கணும்.
தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்திரி, அதெல்லாம் சாப்பிடாத. எந்திரி, இறங்கு ஃபர்ஸ்ட். இறங்கு, இறங்குன்னு சொன்னேன் உன்னை.
வேண்டாம்.
இறங்கு பாப்பா.
ம் பண்ணலாம்.
இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம தாளிச்சிடலாமா? லைவில் சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் போலயே. ஓகே, எங்க அடுப்பு பற்ற வச்சுருவோமா?
ம் எனக்கு அடுப்பெல்லாம் பற்ற வைக்க தெரியும்.
ம் இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் வந்து வதக்கணும் பார்த்தீங்களா, அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சரிங்களா?
அம்மா, இதை நான் வைக்கிறேம்மா. ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ்.
ம் நவுரு, தள்ளு தள்ளு, நவுந்துக்கு பாப்பா, தள்ளு பாப்பா,
சரி, இங்கே வச்சிடவா?
வச்சிரு வை தள்ளி. இப்போ வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு கால் டீஸ்பூன் மட்டும்
ஆ ம்.
சேர்த்து விட்டு இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். போதும்,
போதுமாவா? போதுமா?
நம்ம வதக்கி விட்டுருவோம். கடுகு போயிட்டு தள்ளு பாப்பா.
தள்ளிட்டேன்.
கொஞ்சம் இதில் போட்டு இதை போட்டு கொண்டு போய் அங்கே மடிச்சு இப்போ போய் எந்திரி. ஜீரகம் கூட கொஞ்சம் இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன்.
யாருக்குமே கொடுக்க மாட்டேங்கோ எனக்கு இருக்கீங்களா?
ம் நல்லா வந்து
கொஞ்சம் ம் ம்
நவரு நவரு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தாளிப்புக்கு தானே. சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு பூண்டு சின்ன சின்னமாக வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் சேர்க்க முடியல. நல்லா வந்து வதங்கட்டும்.
தக்காளியும்
இந்த கூட பார்த்தீங்கன்னா சாரி, நான் இப்போ வரமிளகா ஃபஸ்ட்டே போட்டுக்கணும். இந்த கடுகு கடலை உளுந்தம்பருப்பு போடும்போது இது போட்டிருக்கணும். சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி வேணால் போட்டுக்கலாம். நம்ம ஸ்டைலில் சமைக்கிறது தானே. நல்லா வதங்க வதங்கட்டும். நான் இது செஞ்சு பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா?
அக்கான்னு சொல்லு. ஓகேவா? எப்பவுமே அக்கா அக்கா அக்கா.
சரி, நீ கொண்டு போய் இந்த அதுக்குள்ளே போட்டு சாப்பிடாத.
ம்
இந்நேரத்துக்கு கடலை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, வயிற்று கட்டிக்கும்.
ஏன் குழந்தைக்கு வயிற்று கட் கட்டிக்குமா?
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஆமாம்.
ஏன்
சரி, நம்ம வந்து சட்னி அதில் ஊற்றி ஊற்றிக்குவோமா?
இந்த ஆடு அங்கே போய் வச்சுட்டு வாடா.
இப்போ பாருங்கள், வந்து சட்னி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தண்ணி நம்ம வந்து எவ்வளோ வேணால் ஊற்றிக்கலாம்.
ஏய் பொறுக்கி பண்ணும்.
இது வந்து தண்ணி சட்னி தானே. இருங்க, நான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம்.
கீழே
தள்ளு தள்ளு, கீழே விழுந்துடாத.
ஏ
நம்ம தண்ணி ஊற்றிக்கலாமா?
தள்ளி அம்மா தண்ணி ஊற்றிக்கலாம். ஆ
எப்படி இருக்குன்னு தெரியல. ம், பார்க்கலாம். தள்ளிக்கும்.
தள்ளிட்டேன்.
நவரு நவரு வச்சு காட்டு. ஏய்
தெரியுதா?
போதும் போதும் போ. ம்
நான் தான் கட்டவா? ஆ கட்டவா?
ம் எனக்கு வந்து தண்ணி இவ்வளோ போதும்.
நான் தான் கட்டினேன். இப்போ
உப்பு இருக்கான்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துப்போம்.
நான்
உப்பு பத்தலை. இரு இரு,
நான் கொஞ்சம் உப்பு போடுறேம்மா, ப்ளீஸ்மா.
இன்னும் கூட தண்ணி ஊற்றிப்போம்.
எனக்கும் அம்மா
ஏய் சா இந்நேரத்துக்கு ஏன்டா இப்படி என் உயிர் எடுக்கிற?
ஏய் எனக்கு
தலைடா எதுவும் சாப்பிட்டுட்டு இருக்காதடா, சொல்லிட்டேன்டா. இந்நேரத்துக்கு சொல்லியிருக்கேன் நிறைய வாட்டி. இப்போ தண்ணி இன்னும் கூட ஊற்றிக்கலாம்.
நல்லா இருந்தா.
பிஸ்கட் நல்லதா? ம் ஓகே, இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது கொதிக்க விடணுமா நான் தெரியல, நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா கொதிக்க விட்டோம்னா பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து கடலைப்பருப்புலாம் போட்டிருக்கோம், சாரி கடலைப்பருப்புங்கிறேன், பொட்டுக்கடலாம் போட்டிருக்கோம்னா சட்டியில் வந்து ஒட்டிடும். நான் வந்து தாளித்து ஊற்றுனதுமே ஒரு செகண்டில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நம்ம தோசை ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல தோசைக்கு. இந்த பாருங்கள், தண்ணி இவ்வளோ தண்ணியாக வச்சுருக்கேன். இன்னும் கூட தண்ணி ஊற்றலாம், நான் வந்து ஊற்ற டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம், சூப்பராக தான் இருக்கும். லைட் உப்பு இல்லை, வேறு வேணாம்
அம்மா நான் போடுறேன். நான் நான் பண்ணி கொடுக்குறேன்.
வேணாம் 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 விடு வேணாம் விடு.
அம்மா நான் தான் போடுறது.
நம்ம லைட்டாக இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
நான் போட்டுருப்பேம்மா.
தள்ளிக்க தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுதான் மதுரை ஃபேமஸ் தண்ணி சட்னி. ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடா விஜய ஃபேமஸ் பாபா கொன்றுவேன்.
நல்லா தான் இருக்குது. நான் கூட சரி சுமாராக தான் இருக்கும் பார்த்தா, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ ஏய், எதுக்குமா தக்காளியை போட்டு கொண்டு வந்த?
தள்ளிக்க தள்ளி ம் தள்ளிக்க தள்ளிக்க. இது வந்து கொதிக்க வச்சிடாதீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ கொதிக்க வச்சோம்னா ச அந்த பொட்டுக்கெல்லாம் போட்டிருக்கனால சட்டியில் ஒட்டிக்கும், கெட்டி கொடுத்துருவோம். அதனால் நம்ம வந்து கொதிக்க வைக்க வேணாம். தாளிச்சதுமே நான் எடுத்துட்டேன்.
மேலே கீழே வந்து.
ஏன்னா இது தண்ணி சட்னி தானே, நம்ம வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுட்டே இருந்தோம்னா கொதிச்சு நான் வந்து தாளிச்ச ஒரு செகண்ட்லேயே வந்து அந்த ஒரு செகண்டுக்குள்ளேயே நான் வந்து எடுத்துட்டேன். லைவாகவே பார்த்துருப்பீங்க.
ம் இப்ப தோசை பண்ண முடியா?
ஆமாம், தோசை ஊற்றலாம். தள்ளிக்க நவுரு நவுரு, எங்க தோசை தள்ளிக்க.
நான் தள்ளிட்டமா தோசையா?
நான் தோசை வந்து இம்முட்டு கேவலம் நவுரு.
சரி சரியே.
இறங்கு கீழே. ஏன் கத்த விட்டு முடியும் இது பண்றது?
சரி ஓகேவா?
ஏன் தள்ளி இறங்கி தள்ளி போ ஃபஸ்ட்டு. அடுப்புக்கு வராதான் சொல்லியிருக்கேன், வந்து நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன். வேணுமே கத்த விடாது சிவானி. போ சிவானி, வேணாம் சிவானி, உட்கார வேணாம், உட்கார வேணாம்.
உட்காந்து காமிக்க மேலே கீழே வரணும் என்னப்பா? ஐயோ மேலே கீழே
தள்ளு பாப்போ,
போதுமா?
அங்கிட்டு போ. அப்ப அண்ணன் கிட்ட டிவி பாரு. ஓடு ஓடு.
ஓகேவாமா?
ஆ ம் நவுரு தள்ளிக்க.
ஓகேவா?
ஒரு பவுலை மாத்திட்டு போ. நவுரு.
நவுறு நவுறு நவுறு. ஏமா இது அம்மா,
தள்ளிக்க.
போதுமாம்மா?
அங்கேயே வந்து உங்களுக்கு கேட்குறா பாரு.
அம்மா ஓகேவா? ஆ
ஆ ஓகே. அப்போ தோசை ஊற்றிக்கலாம். ஹாய் ஹாய் மாரி கன்னியா ஹாய். நம்ம தோசை ஊற்றிடலாம். ஆனால் அந்த தண்ணி சட்னிக்கு பார்த்தீங்கன்னா இட்லி தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தோசை வந்து நான் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் எல்லா சேனலில் வந்து இட்லி தான் வச்சு சாப்பிட்ருக்காங்க தண்ணி சட்னிக்கு. ஓகே, தோசை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சட்னியை வந்து அப்படியே வந்து நம்ம இதில் மாற்றிக்குவோம்.
எம்மா.
ம் அது
ம்
சட்னி உண்மையே சூப்பராக இருக்குது. நம்ம பாப்பா அங்கிட்டு போட்டுரு.
ம்
தள்ளிக்க தள்ளி. இதோ இதை அதுக்குள்ளார போட்டு பாப்பா. இப்போ உப்பு கரெக்டாக தான் பார்த்துக்குவோம் எதுக்கும்.
அம்மா இது போட்டுவா? ம்
ம் போட்டு போட்டு அந்த மூடி எடுத்துட்டு வா. அஞ்சு டப்பா மூடி எடுத்துட்டு வா.
ஆ இதா இதா ஐயோ எதுமா சொல்ற?
ஆமாம் ஆமாம். ம் ஆ
இதா
அதான் ஏ அஞ்சு டப்பா மூடி எடுத்துட்டு. அது இல்லை அது இல்லை அது இல்லை அஞ்சு டப்பா மூடி எடுத்துருவாடா. இங்கே நாங்கள் எடுத்து மேலே இங்கே பத்து கீழே கொட்டிடும். அப்படியே பார்த்து கவனமாக எடுத்துப்போம். ம் தோசை எடுத்து
மீ மேலே கீழே
என்ன இது?
மருதமலை மாமனே முருகைய ஐயா முழுக
ஏ ஏபிசிடி சொல்லு பார்க்கலாம். சொல்லு, சீக்கிரம் சொல்லு,
ஏ
சீக்கிரம் சொல்லு.
பா ஏ.
உன்னை கீழே வை. இப்போ இருங்க, நான் தோசை ஊற்றிட்டு வந்துடுறேன். தள்ளிக்க தள்ளிக்கங்க, அங்கிட்ட போங்க.
நான் வந்து உட்காந்துருக்க மாட்டேன் மாட்டேன். எனக்காக ஸ்டார் தோசை செஞ்சு கொடுக்குறியா ப்ளீஸ்மா? எனக்காக ஸ்டார் தோசை.
ஸ்டார் தோசையா வச்சு தரேன், எப்படி வருதுன்னு தெரியல.
எனக்காக அந்த அந்த புக்கில் புக்கில் இந்த
ம் இப்போ தள்ளிக்கங்க. இந்த மதுரை ஃபேமஸ் தண்ணி சட்னியை நம்ம இந்த தோசையில ஊற்றி சாப்பிடுவோம்.
ஆ எனக்கு தான்
இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல டேஸ்ட்டு, வாங்க பார்த்துடலாம். தள்ளி பாப்பா இரு, நீ அந்த பக்கத்து வச்சுக்கோ.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன்.
எனக்காக ஸ்டார் தோசை.
ம்
ஏ
பரவாயில்லையும், தோசை இந்த சட்னிக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் கூட நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். இல்லை ப்ரோ, தக்காளி சட்னியை வந்து அடிக்கடி வச்சு தான், அதனால இப்போ புதுசாக வந்து ட்ரை பண்ணேன்.
ம்
அட்டகாசமாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் லைவ் கூட பாருங்கள். இது வந்து மதுரை ஃபேமஸ் தண்ணி சட்னி அம்மா. நான் வந்து சரி யூடியூப் சேனலாக பார்த்து செஞ்சேன். ரெண்டாவது தோசை, ஒரு தோசை காலி ஆயிடுச்சுங்க பாருங்க.
ஏய்
அது ரெண்டாவது தோசை. சாப்பிட்ற தோசை கருகி போச்சு.
சூப்பரா இருக்குங்க.
பாப்பாவுக்கு நாலு தோசை கொடுங்க. பாப்பா பேர் என்ன? பாப்பா பேர் சிவானி. ஏன் எப்படி உட்காந்து அமுக்குது? கையெடு, சூடாக இருக்கும் தோசை.
எனக்கு ஸ்டார் தோசைமா?
ஸ்டார் தோசையா? இரு சுட்டு தரேன்.
ஸ்டார் தோசை
இதில் வராதுடி, அதுக்கு வந்து ஒரு டப்பா மாதிரி இருக்கணும். இப்படி இப்போ எடுக்கிறதுக்கு.
இதான் ஸ்டார் எனக்காக.
ஸ்டார். ஓகே, எப்போ தோசை? கையெடு கையெடு.
ஏய் வாடா.
நான் வீடியோக்காகலாம் சொல்லிங்க, சத்தியமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. தோசை வந்து நம்ம இன்னும் வந்து கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடலாம். ஆனால் சுட்டு கொடுக்க தான் ஆள் வேணும். ஸ்டார் தோசை கேட்குறா. எனக்கு ஸ்டாரே வராது, நோட்டில் போடவே வராது. இதில் வேற ஸ்டார் தோசை எங்கிட்டு நான் சொல்லுது? ஏதோ ஒன்று அப்படியே சும்மா கொடுத்துட வேண்டியதான். ஐயோ, ரவுண்டு தோசை மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டார் தோசை எனக்கு தாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எனக்குதான்
நிறைய தோசை சுடுறதுக்கெல்லாம் மாவு இல்லை, சும்மா ஒரு இது ஒரு நாலு தோசை வரும், அவ்வளோதான்.
ஸ்டார் தோசையா? எனக்காக.
ஆ ஸ்டார் தோசை ஊற்றிட்டேன் பாரு, சூப்பராக ஸ்டார் தோசை நல்லா வந்திருக்கு உனக்கு.
நீதான் உங்க ஊர்ல ஸ்டாரு.
ஐயோ தெரிஞ்சிருச்சா உனக்கு? ஆமாம் பாப்பா, இது ஒரு வகையான ஸ்டார். வேற அழகா வந்திருக்கு குட்டியா.
ம் ஐ ரசம்.
ரெண்டு பேரும் நல்லா விட்டு விட்டு விட்டுட்டுங்க. இங்கே பாருங்க.
ம்.
ஏ சட்னி நல்லா இருக்குதாடா? ம்
சூப்பர். நான் சாப்பிட்ற மாதிரியே இருக்கான்.
அதில் ரெண்டு பேரும்.
ம்
ஏய் இரு இரு இரு, நான் உனக்கு தனியாக வச்சு தரேன்டா, இருடா.
ம் ம் போ. ம் போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ வந்து லைவை கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் போய் லைவுக்குள்ளே போய் ஒரு ஆம்லேட் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைவ் அடுத்த லைவ் பார்க்கலாம்.
சூப்பருங்க.
ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிங்க லைவில் வந்து சமையல் வீடியோ போடுங்கன்னு சொல்லி, அதுக்கு அவங்களுக்காக தான் நான் போட்டேன்.
ம் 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 பா.
பாய். நம்ம சமையல் சேனலுக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விட்டு நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டேய்
பாய்.
டேய், ஆ எனக்கு போடுமா?
இரு வரேன்.
போடு. எனக்கா? உனக்கு இல்லை.